வரமத்துலாஹே மஷர் பெருவெளியில் இறைவனுடைய நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் தனியாக பிரிக்கப்பட்டிருந்தார்கள் இல்லையா அந்த குற்றவாளிகளுக்குள்ளும் யார் இணை வைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களும் யாரை இணை வைத்தார்களோ அவர்களையும் அல்லாஹுத்தாலா தனியாக பிரித்தெடுப்பான் பை அகூலுள்ள தீன அஷ்ர கு யார் இணை வைத்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹுத்தலா சொல்லுவான் மக்கானுக்கும் அன்தும் அஷ்ரகாவுக்கும் நீங்களும் யாரையெல்லாம் நீங்கள் இணை வைத்துக் கொண்டிருந்தீர்களோ அவர்களும் தனியாக நில்லுங்கள் அங்கேயே நில்லுங்கள் உங்களிடத்தில் விசாரிக்க வேண்டி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுவான் அவ்விருவருக்கும் மத்தியிலே அறிமுக மின்மை எடுக்கப்பட்டுவிடும் ஒருவர் ஒருவரை வணங்கிக் கொண்டிருந்தார் யாரை வணங்கினாரோ அவருக்கு இவரை யார் என்று தெரியாது இவர் யாரை வணங்கினாரோ அந்த வணக்கப்பட்டதற்கு இவரை யார் என்று தெரியாது உலகிலே அப்படியான வணக்கங்கள் தான் பூஜைகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது அவ்விருவருக்கும் மத்தியிலே உள்ள அறிமுகப்படும் இப்பொழுது யாரை வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்களை பற்றி இவர்களுக்கு தெரிய வரும் யார் தன்னை வணங்கிக் கொண்டிருந்தார்கள் என்பதையும் வணங்கப்பட்டவர்கள் அறிந்து கொள்வார்கள் அல்லாஹு தாலா அவர்களிடத்தில் கேட்பான் அந் தும் அகல் தும் இபாபி இவர்களை நீங்கள் தான் வடிகடுத்தீர்களா இவர்களை வணங்கச் சொல்லி நீங்கள் தான் சொல்லிக் கொண்டிருந்தீர்களா அமுகும் லப்துஸ் சபீல் அல்லது அவர்கள் தானாகவே வடிகட்டு விட்டார்களா உடனடியாக யார் வணங்கப்பட்டு கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் சொல்லுவார்கள் காலு சுபஹானக மா கான எம்பகியிலனா அந்நத்தஹிதமிந்தூனிக்க மின் அவுளியா நீ பரிசுத்தமானவன் உண்மை தவிர வேறு ஒருவரை நாங்கள் பாதுகாவலராக எடுத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு பைனக்கும் எங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியில எந்த விதமான தொடர்பும் இல்லை இவர்கள் எங்களை வணங்கிக் கொண்டிருந்தது எங்களுக்கு அறவே தெரியாது என்று கையை விரித்து விடுவார்கள் யாரை இந்த உலகிலே காப்பாற்றுவார்கள் மறுமையிலே காப்பாற்றுவார்கள் எல்லாம் தந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள்தான் கடவுள் என்று வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் நாளையிலே கைகளை விரித்து விடுவார்கள் இவர்கள் யாரென்றே தெரியாது என்பதாக இவர்கள் எங்களை வணங்கிக் கொண்டிருப்பதே எங்களுக்கு தெரியாது என்பதாக இவர்கள் எந்த ஒன்றை செய்தார்களோ அதனுடைய அறிவு எங்களுக்கு இல்லை என்பதாக கையை விரித்து விடுவார்கள் அடுத்ததாக மடக்குமாரிடத்திலே அல்லாஹு அல்லா கேட்பான் ஏனென்றால் ஏஞ்சல் என்றும் தேவதைகள் என்றும் யாரையெல்லாம் வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் மடக்குமார்கள் அல்லாஹு அல்லா மழக்குமார்களிடத்திலே கேட்பான் இவர்கள்தான் நீங்கள் வணங்கி கொண்டிருந்தவர்களா உங்களை வணங்க செய்தவர்களா என்று மழக்குமாரிடத்திலே அல்லாஹூத்தல்லா கேட்பான் மலக்குமார்கள் பதில் சொல்லிவிடுவார்கள் எங்களை வணங்கவில்லை இவர்கள் வணங்கி கொண்டிருந்ததெல்லாம் அந்த ஜின்களை தான் அவர்கள் ஈமான் கொண்டிருந்தார்கள் ஜின் என்று இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்வது ஏனென்றால் ஷைத்தான் ஜின் இனத்தை சார்ந்தவன் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான் அந்த அடிப்படையிலே அடுத்ததாக அல்லத்திலே விசாரணை செய்வான் அதிகமான மனிதர்களை உங்களுடைய என்று சொன்ன உடனே ஜிண்கள் எல்லாம் சொல்லும் அவர்களும் நாங்களும் ஒன்றாக சேர்ந்துதான் எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருந்தோம் இதோ நீ நிர்ணயித்த இந்த காலத்திலே நாங்கள் உன்னிடத்திலே விட்டோம் என்பதாக சொல்லுவார்கள் ஆக யாரை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்களிடத்திலே விசாரிக்கப்படும் மடக்குமார்களிடத்திலே விசாரிக்கப்படும் ஜிங்களிடத்திலே விசாரிக்கப்படும் இன்னும் நபிமார்களிடத்திலும் விசாரிக்கப்படும் காரணம் நபிமார்கள் எங்களுக்கு அவருடைய தூதுத்துவத்தை ஒழுங்காக முறையாக எத்தி வைக்கவில்லை அதனால் தான் நாங்கள் இணை வைத்துக் கொண்டிருந்தோம் என்று அவர்கள் சொல்லிவிடலாம் இல்லையா அல்லாஹு தாலா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹுத்தாலா அழைத்து விசாரிப்பான் சல நஸ் அலன்னல் அதீன ஊர் சில இளைகின் யாரின் அளவிலே ரவிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ அவர்களிடத்திலும் நாம் கேள்வி கேட்போம் பல நஸ் அலன்னல் முஸ்ஸலீன் ரசூல்மார்களிடத்திலும் கேள்வி கேட்போம் பயோம யஜுமா உத்தாஹு ருசுல அல்லாஹு தலா ஹயமத்து நாளையிலே அபி ஒன்று மாதா உஜிப்தும் என்ன பதில் சொல்லப்பட்டீர்கள் நீங்கள் எப்படியான ஒரு கேள்வி பாருங்கள் என்ன பதில் சொல்லப்பட்டீர்கள் என்றால் நீங்கள் நான் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை முறையாக சரியாக நிறைவேற்றினீர்களா அவைகளை மக்களுக்கு சொல்லும் பொழுது மக்கள் உங்களுக்கு என்ன பதில் சொன்னார்கள் என்பது அந்த கேள்வியினுடைய சாரம்சமாகும் அவர்கள் சொல்லி விடுவார்கள் யா எங்களுக்கு எங்களுக்கு பின்னால் நடந்ததனுடைய அறிவு கல்வி ஞானம் எங்களுக்கு இல்லை நீ அத்தனையும் அறிந்தவன் என்று பதில் சொல்லுவார்கள் இதுல நபிமார்களிலே நபி ஈசா செல்லும் அவர்களுக்கு ஸ்பெஷல் கேள்வி ஒன்று இருக்கிறது காரணம் ஈசா அலி சலாது அவர்கள் இந்த உலகிலே கடவுளாக வணங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஈசா உடைய தாயார் மரியம் அலிசல்லாம் அவர்களும் கடவுளாக வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எனவே அல்லாஹு நீ மின்றா நீர்தான் உன்னையும் உன்னுடைய தாயையும் என்னை விடுத்து வணங்க சொல்லி கொண்டிருந்தாயா என்று கேட்பான் என்னையும் உன்னையும் உன்னுடைய தாயையும் என்னை விடுத்து வணங்க சொல்லிக் கொண்டிருந்தாயா என்று கேட்பான் கால சுபகான ஒரு காலம் நான் அப்படி சொல்லவில்லை எனக்கு பின்னால் நடந்த அறிவு எனக்கு இல்லை அவைகளை நீ முழுமையாக அறிந்தவன் ஒரு காலம் நான் அவர்களை அப்படி சொல்லவில்லை என்ற ஈசா அலிசல்லாம் அவர்களும் கையை விழுத்து விடுவார்கள் கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாவுக்கு ஆக பிடிக்காத ஆக கஷ்டமான ஆக சிரமமான அல்லாவுக்கு ஆக கோபமான ஷிர்க் என்கின்ற அந்த இணை வைத்தலை பற்றி கேள்விகள் அத்தனையும் கேட்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு முடிவிலே ஷிர்க் வைத்தவர்களுக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டு விடும் அவர்களுக்குண்டான தீர்ப்பு அவர்களுடைய தங்குமிடம் நரகமாக இருக்கும் அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களை தவிர என்று குரானுடைய ஒரே ஒரு விசாரணை மட்டும் இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கிறது அது இணை வைத்தலுக்குண்டான விசாரணை இன்னும் ஏராளமான விசாரணைகள் இருக்கின்றன விசாரணைகள் தொடரும் இன்றைய அஸ்மா உல் ஹசுனாவிற்கு சென்று விடுவோம் அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களில் இன்று நாம் பார்க்க இருப்பது யா சமிய யாவற்றையும் காது கேட்பவனே யாவற்றையும் கேட்பவனே யாவற்றையும் செவி இருப்பவனே யா சமிய யா பசீர் யாவற்றையும் பார்ப்பவனே யா சமிய யா பசீர் யாவற்றையும் கேட்பவனே யாவற்றையும் பார்ப்பவனே இன்றைய விக்ருக்கு சென்று விடுவோம் இன்று வெள்ளிக்கிழமையினுடைய இரவு அதிகமான செலவாத்துகள் சொல்ல வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும் இவ்விட அப்பா சுவதியம் வாசுத்தாலு அங்கு அவர்கள் சொல்லுவார்கள் தபரான இளைஞன் ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது யார் இந்த வார்த்தைகளை சொல்லுவார்களோ எழுவது மலக்குமார்கள் ஆயிரம் காளைகள் இதனுடைய நன்மைகளை எழுதி எழுதி கலைத்து விடுகிறார்கள் أتعب سبعين كاتبا ألف سباهن آيرم كاليهل 70 மணக்கு இதனுடைய நன்மைகளை எழுதி எழுதி கலைத்து விடுகிறார்கள் அப்படிப்பட்ட सलावात ஜஸ்அல்லாஹு அற்புதமான ஒரு सलावात அழகான பொருள் தரக்கூடிய ஒரு செலவாத் நம்முடைய உள்ளத்திற்கு மிக நெருக்கமான ஒரு செலவாத் ஜஸ்அல்லாஹு அன்னா யா நதிகளாருக்கு நீ கூலி கொடுப்பாயாக மாஹுவ அஹலுஹ் அன்னா முஹம்மதன் முஹம்மது ஸல்லல்லாஹு

باخردان ان الحمدللہ رب العالمین